அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வீடியோவில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் பண்ணாரியில் அமைந்துள்ளது பண்ணாரி மாரியம்மன் கோவில் வரலாறு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இக்கோவிலானது சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ளது. பொதுவாக கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை எல்லை காவல் தெய்வங்களையும் பெண் தெய்வங்களையும் அதிகமாகவே போற்றி வணங்குவார்கள். அந்த வகையில் சக்தி பண்ணாரி மாரியம்மன் தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகா மலையேற்ற பகுதியில் காவல் தெய்வமாகவும் நீங்காத புகழ் கொண்ட பெண் தெய்வமாகவும் விளங்கி வருகிறது. இக்கோவிலின் கம்பீரமான தோற்றமும் விசாலமான நிலப்பரப்பும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. சுற்றிலும் வனப்பகுதி, சுற்றித் திரியும் சிறிய வகை வன உயிரினங்கள், அரணாக மலை, அரண்மனை போல கோவில், இப்படி வனம் ஆளும் தேவதையாக பண்ணாரி மாரியம்மன் உள்ளார். இப்பொழுது ஸ்தல வரலாறு பற்றி புராணங்கள் என்ன கூறுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அக்காலத்தில் வண்ணார் சமுதாயத்தை சார்ந்த கணவன் மனைவியும் சலவை துணி துவைப்பதற்காக ஒரு பெரிய மலை கீழ் அமைந்திருந்த ஆற்றில் துணி சலவை செய்ய எடுத்து சென்றனர். அப்போது அந்த பெண் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். பெண் சலவை துணி துவைக்கும் வேளையில் கடுமையான மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. பின் அந்த கணவனோ தான் சலவைக்கு கொண்டு வந்த சேலைகளை கொண்டு நால்புறமும் கட்டி தன் மனைவிக்கு தானே பிரசவம் பார்த்துள்ளார். இரு பெண் குழந்தைகள் பிறந்ததாக புராண வரலாறும் செவி வழி வரலாறுமாக உள்ளது. பின் ஒரு குழந்தையை அவர் தூக்கியதாகவும் மற்றொரு குழந்தையை இருவராலும் தூக்க முடியவில்லை. பின் அவர்கள் அந்த குழந்தையை அருகிலிருந்த தாலியில் வைத்துவிட்டு மூவரும் சென்று நடந்ததை ஊர்கவுண்டரிடம் முறையிட்டுள்ளனர். பின் அவர்களுடன் அந்த குழந்தை இருக்குமிடம் சென்று அந்த குழந்தையை தூக்க முடியவில்லை. பின் இரும்பு கடப்பாரை கொண்டு அந்த தாலியை தூக்க முற்பட்டனர். அப்போது அந்த குழந்தையின் வலது மார்பில் கடப்பாரை பட்டு இரத்தம் கசிந்துள்ளது. அதை இன்றளவும் நாம் பூசையில் உன்னிப்பாக கவனித்தால் அம்மனின் வலது மார்பில் சிறு காயங்கள் தென்படும். அந்த தாலியின் உள்ளேயே இருந்த குழந்தை காலையில் சென்று பார்க்கும் பொழுது பெண் குழந்தை வடிவமாகவே அம்மனாக எழுந்தருளி இருந்தது. அம்மனே கனவில் வந்து தனக்கு திருவிழா நடத்த வேண்டும் என்றும் கூறியதாக வரலாறு கூறுகிறது. பின் ஊர் திருவிழா அன்று அனைவரும் கொங்கு நாட்டு வழக்கப்படி பச்சை மாவு எடுத்து வடக்கு திசையில் சென்றனர். அப்போது அந்த சலவை தொழிலாளி பெண் தனது குடும்ப வறுமை காரணமாக பச்சை மாவுக்கு பதில் புளியங்கொட்டையை கொண்டிடித்து அதில் மாவு செய்து தெற்கு நோக்கி கொண்டு சென்றிருந்தாள். அந்த புளிய மாவுக்காக அம்மனே வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி திரும்பி காட்சியளித்தது. அது இன்றளவும் அம்மனின் அமைப்பு அப்படியே உள்ளது. இது இன்றளவும் வண்ணார் சமுதாய கடவுளாக, வண்ணார் பெண்ணாக காணப்படுகிறது. இந்த பண்ணாரி அம்மன் வரலாறு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடி
பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.